மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் செயல்படும் பணிகள் மிகவும் மெதுவாக நடைபெறுகிறது. பணிகள் தரம் குறைவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளதாக ஆய்வு மேற்கொண்ட மயிலாடுதுறை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி ஆர் சுதா குற்றச்சாட்டு. மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி ஆர் சுதா இன்று ஆய்வு மேற்கொண்டார். அவருடன் ரயில்வே அதிகாரிகள் பங்கேற்றனர். ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் செயல்படுவதை பார்வையிட்ட அவர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறும் பொழுது, ரயில்வே நிலையத்தில் நடைபெற்று வரும் மேம்பாட்டு பணிகள் எண்பது சதவீதம் அளவிற்கு நிறைவடைந்துள்ளதாகவும் இந்த பணிகள் தரமற்று இருப்பதாகவும் புகார் எழுந்துள்ளது. இது குறித்தும் பணிகள் மிகவும் தாமதமாக நடைபெறுவதாகவும் எழுந்துள்ள குற்றச்சாட்டு குறித்து ரயில்வே அமைச்சரிடம் புகார் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவித்தார். மயிலாடுதுறையிலிருந்து சென்னை வரை சிறப்பு சேர்கார் எக்ஸ்பிரஸ் ரயில் விட வேண்டும் என்றும் காரைக்குடி மயிலாடுதுறை இடையே நிறுத்தப்பட்ட ரயிலை மீண்டும் இயக்க ரயில்வே நிர்வாகத்திடம் கோரிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அப்போது அவர் தெரிவித்தார். ஆய்வின் போது அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் உடனிருந்தனர்.
இங்கே நடைபெறுகின்ற வேலை என்பது தரம் குறைவாக இருக்கிறது என்று தொடர்ச்சியாக இந்த மூன்று மாதங்களாக தொடர்ச்சியாக எனக்கு வந்து புகார் மனு வந்ததின் அடிப்படையிலேயும் வேலை என்பது ரொம்ப ஸ்லோவாக நடந்துட்டு இருந்துச்சு. ஏன் நான் குறிப்பாக ரயில்வே அமைச்சரை சந்தித்து மனு கொடுக்கும்போது கூட அவர் கேட்ட முதல் கேள்வி, அம்ரித் பாரத் திட்டம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று கேட்டார். நான் சொன்னேன், ரொம்ப ஆமை வேகத்தில் நடந்துட்டு இருக்கு சார், நீங்கள் ரொம்ப எக்ஸ்பிரஸ் மாதிரி பண்ணிட்டுருக்கீங்க அந்த திட்டத்தை, ஆனால் எங்கள் மாவட்டத்தில் ரொம்ப ஆமையாக நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொன்னேன். உடனடியாக செய்வதற்கு ஆவணம் செய்கிறேன்ற ஒரு சை கையெழுத்து போட்டு ஒரு நோட் போட்டார். இமீடியட்டாக நான் பார்க்குறேன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகம் எடுத்தது. நடுவில் வந்து ரொம்ப சுணக்கமாக இருக்க மாதிரி ஒரு சூழல், அதை தாண்டி இங்கே ஒரு குவாலிட்டி இல்லாமல் ஒரு வேலை நடந்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த குவாலிட்டியை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் அந்த கான்ட்ராக்டரை வர சொல்லி இன்றைக்கி சந்தித்து பேசணும். எல்லாருமே இது சிரமம் இருக்குது, இரட்டை வழி பாதை இல்லாத ரொம்ப சிரமப்படுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து ஆண்டுகளாக வந்து இந்தியா முழுவதுமே வந்து புதிய ரயில் பாதை என்ற பாதை எங்கேயுமே அமைக்கப்படாததுனால இந்தியா முழுவதும் இருக்கின்ற எல்லாருமே ரயில் பயணிகள் வந்து அவதிப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நான் ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயினில் வரேன், அந்த ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயின் தான் அதுக்கு பேர். அதில் ஏசி இருக்கிறது, அந்த பாத்ரூம் க்ளீனாக இருக்கிறது இல்லை. நானுமே ஒரு தடவை வரும்போது ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா பல்வேறு சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. இரட்டை வழி தடை வர வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. இந்த வருகின்ற கூட்டத்தொடரில் கூட நான் கட்டாயமாக பேசுவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன். சேவையை குறித்து நான் ஜென்ரல் மேனேஜர், சதன் ரயில்வேயோட ஜென்ரல் மேனேஜர் பேசினேன். அது என்னோட நாலேஜுக்கே வரல அப்படின்னாரு. அப்படி அந்த அது நின்று போயிருக்கிறது. ஆனால் அதை பத் மீண்டும் அதை எடுத்து நடைமுறைப்படுத்துவதற்கான எந்த ஒரு இதுவுமே எனக்கு தகவல் என்கிட்ட வரல. ஆனால் நான் ஒரு குழுவை அமைக்கிறேன். குழு அமைச்சு அந்த குழு பார்த்து அவங்க என்ன அறிக்கை தராங்களோ அந்த அறிக்கையின் பிரகாரம் ஆவணம் செய்கிறேன்னு எனக்கு சொல்லியிருக்காரு அவர். எனக்கு அது ரிப்போர்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. நானும் அதை வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் நான் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கோரிக்கையை முன்னெடுத்து நான் மனு வந்து அமைச்சரிடமும் கொடுத்துருக்கேன், சதன் ரயில்வேயோட ஜென்ரல் மேனேஜர்ட்டும் கொடுத்துருக்கேன். அவரையும் சந்தித்து நம்ம பேசியிருக்கோம். மீண்டும் இப்போ போய் நம்ம பாராளுமன்ற கூட்டத்தொடரில் அதை பேசுவதற்காகவும் அமைச்சரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதை மீண்டும் நம்ம
உங்களுக்கு ஏதாவது ரிப்ளை பண்ணாங்களா? நீங்கள் மனு கொடுத்ததுக்கு செய்கிறோம் சொல்லி?
மனு கொடுத்ததுக்கு உடனடியாக ஆவணம் செய்கின்ற அந்த ஒரு ரிப்ளை மட்டும் தான் வந்துச்சு. இன்டர்சிட்டி ட்ரெயினை உடனடியாக கொடுத்தாங்க, ஒரே வாரத்தில் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு சேர் கார் ட்ரெயின் யார் வ மயிலாடுதுறையிலேருந்து சென்னைக்கு போனாலும் சென்னையிலேருந்து மயிலாடுதுறைக்கு போனாலும் ஒரே நாளில் வந்து ஒரே நாளில் போயிடலாம். ஏன்னா இங்கே வந்து ஹோட்டலில் தங்கி போகிற சிரமங்கள்லாம் இருக்குது. அதனால் நான் சேர் கார் ட்ரெயின் கேட்டிருந்தேன். ஆனால் இன்டர்சிட்டி நான் கொடுக்குறேன், அடுத்து சேர் காரு ப்ரொப்போசல் இருக்குது, நான் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் நம்ம அடுத்த கட்டணம்.
Okay, thank you.